சமீபத்தில் சீனர்கள் அவங்க நாட்டில் ஒரு பெரிய மிலிட்டரி பரேடை நடத்துகிறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த மிலிட்டரி பரேடில் மிக முக்கியமான ஒரு ஆயுதமானது லேசர் ஆன்டி ட்ரோன் வெப்பன். அதாவது லேசர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ட்ரோன்களுக்கு எதிரான ஒரு சிஸ்டம் தான் சீனர்கள் அந்த மிலிட்டரி பரேடில் உலகத்துக்கே காமிச்சாங்க. இப்போ இந்த ஒரு வெப்பன் சிஸ்டமை பற்றி எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்த தருணத்தில் அந்த வெப்பன் சிஸ்டமை ப்ரொக்யூர் பண்ண சவுதி அரேபியா ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனர்களோட இந்த குறிப்பிட்ட லேசர் வெப்பன், அதாவது ஸ்கை ஸ்கை ஷீல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிஸ்டம் வந்து வேலைக்காகலை, டெசர்ட்டில் எங்களோட கண்டிஷன்ஸுக்கு இது சுத்தமாக சரிப்பட்டு வரல அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அறிவிப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மேட்ரு என்ன, உண்மையிலேயே சீனர்களோட ஆயுதம் மட்டமாக இருக்கா, இல்லை இதற்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கா அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்த ஆயுதம் வேலை செஞ்சிச்சா வேலை செய்யலையா அப்படின்ற காரணத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி சீனர்கள் எப்படி ஒரு ஆயுதத்தை உருவாக்குவாங்க, அந்த ஆயுதத்தை உருவாக்குனதுக்கு அப்புறமா அவங்களோட ஆர்மியில எப்படி இண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ப்ராசஸை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ப்ராசஸை பற்றி சீனாவில் இருக்கிற மிக முக்கியமான டிஃபென்ஸ் அனாலிசிஸ்ட் அண்ட் அவங்க நாட்டோட சொந்த ஊடகங்கள் வந்து கருத்துக்கள் வெளியிட்டிருக்காங்க. அதை வச்சு தான் நான் இந்த தகவலை உங்களுக்கு கொடுக்குறேன். பொதுவாக எந்த ஒரு நாடாக இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன் இராணுவமாக இருந்தால் ஒரு ஆயுதத்தை இண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த ஆயுதத்துக்கு ஒரு ரெக்குயர்மெண்ட் அப்படின்ற ஒன்றை கொடுப்பாங்க. டிஆர்டிஓவுக்கோ இல்லை ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் யார் அதை உருவாக்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு ரெக்குயர்மெண்ட்டை கொடுப்பாங்க. அந்த ரெக்குயர்மெண்ட்டை அந்த ஆயுதம் பூர்த்தி செய்ய வேண்டும், நூறு சதவீதம் பூர்த்தி செய்ய வேண்டும். பூர்த்தி செஞ்சிச்சு அப்படின்னா அந்த ஆயுதத்தை கொண்டு வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா டெரெயினுக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. மிக உயரிய மலைக்குன்றுகளில் ஆரம்பித்து தார் டெசர்ட், இந்த பக்கம் மான்சூன், அப்புறம் இந்த வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகள், பனி அதிகமாக விழுகக்கூடிய பகுதிகள் அப்படின்னு சொல்லி ப்ளஸ் ஃபிஃப்டிலேருந்து மைனஸ் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இதை டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணி அந்த சிஸ்டம் ஒழுங்காக வேலை செஞ்சுருக்கு அப்படின்னா மட்டும்தான் அந்த சிஸ்டமுக்கான இண்டக்ஷன் ப்ராசஸை ஆரம்பிப்பாங்க. இப்போது இந்த ப்ராசஸை கான்ட்ராடிக்ட் பண்ணுற மாதிரி தான் சீனர்களோட இண்டக்ஷன் ப்ராசஸ்ன்னு இருக்குது. அண்ட் அவங்களோட இந்த ப்ராசஸ்னால தான் நம்மளை விட அதிகமான ஆயுதங்களை அவங்களால இண்டக்ட் பண்ண முடியுது. இப்போது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, அந்த ஸ்கை ஷீல்டு வெப்பன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆன்டி ட்ரோன் லேசர் வெப்பன், அதே லேசர் இந்தியாவிலே இருக்குது. ஆனால் நம்ம அதை இன்னும் ஆர்மியில் இண்டக்ட் பண்ணலை சீனர்கள் மாதிரி. ஆனால் சீனர்கள் வந்து எத்தனையோ யூனிட்ஸை இண்டக்ட் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் சவுதி அரேபியா மாதிரி ஒரு கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட்டே பண்ணுறாங்க. அதை எப்படி அவங்களால பண்ண முடியுதுன்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள். இராணுவம் ஒரு ஸ்பெசிஃபிகேஷன்ஸை வைக்கும். இந்தந்த கேப்பபிலிட்டிஸ் எனக்கு இந்த ஆயுதத்தில் இருந்து கிடைக்கணும், இவ்வளோ தூரம் அந்த ஆயுதம் செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேப்பபிலிட்டி, ஒரு ஸ்கேல் ஒன்று செட் பண்ணுவாங்க. செட் பண்ணிவிட்டு அந்த செட் பண்ண டார்கெட்டை அந்த ஆயுதம் ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு த்ரெஷோல்டு ஒன்று வச்சுருப்பாங்க. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நூறு சதவீதம் நூறு ஃபங்க்ஷன் அந்த ஆயுதத்தில் இருக்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஐம்பது ஃபங்க்ஷனை வந்து இந்த ஆயுதம் பண்ணாலே அந்த ஆயுதத்தை சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே கொண்டு போய் அவங்களோட இராணுவத்தில் கொண்டு வந்துடுறாங்க. கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற அந்த ஐம்பது ஃபங்க்ஷன்ஸை வந்து செயல்பட வச்சு அதை வந்து அப்கிரேட்ஸ் மூலமாக இந்த குறிப்பிட்ட இண்டக்டான பார்ட்ஸில் வந்து சேர்க்குறாங்க. இப்படி தான் சீனா ராணுவம் அவங்களோட ஆயுதங்களை இண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவங்க சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே கொண்டு போய் ராணுவத்தில் இண்டக்ட் பண்ணுறாங்க. இதனால் மட்டும்தான் அவங்களால இவ்வளோ அதிகமான ப்ரோட்டோடைப் வெப்பன்ஸை வந்து சீக்கிரமாக அவங்களோட இண்டக்ஷன் ப்ராசஸில் கொண்டு போய் ப்ராடக்ட் ஆக்க முடியுது. ஆனால் இது கூடவே ஒரு பிரச்சனை வரும். ஏன் அப்படின்னா நீங்கள் நூறு சதவீத ஃபங்க்ஷன்ஸை பூர்த்தி செய்கிற மாதிரி ஒரு ஆயுதத்தை உருவாக்கி அதை ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் டெஸ்ட் பண்ணாலே அதில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ப்ராடக்ட் ஃபினிஷ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த ப்ராடக்டை இராணுவத்தில் கொடுத்துருவீங்க. அப்படி கொடுத்த அந்த ஆயுதத்தை நீங்கள் டெஸ்ட்டும் பண்ணி பார்க்க மாட்டீங்க அப்படின்னா அப்போ அந்த ஆயுதத்தோட தரம் அப்படின்றது உங்களுக்கு வேலைக்கு ஆகாமல் தானே இருக்கும். அதோட ப்ராமிஸ் பண்ணப்பட்ட விஷயத்தை வந்து அது செய்ய முடியாமல் தானே இருக்கும். அதுதான் இங்கே சவுதி அரேபியாவில் நடந்திருக்கு. ஸோ சவுதி அரேபியா இந்த ஆயுதத்தை வாங்குறதுக்கு முன்னாடி சீனர்கள் மூலமாக ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் ஒன்று பார்த்துருப்பாங்க. பார்த்து இந்த ஆயுதம் வேலை செய்தா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் வாங்கியிருப்பாங்க. சவுதி அரேபியா ஒன்றும் எந்த ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனும் இல்லாமல் இந்த ஆயுதத்தில் இவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணி வாங்க போகிறது கிடையாது. பட் சீனர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஒரு கண்ட்ரோல்டு என்வாயர்மெண்ட்டில் அவங்களோட சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரி வச்சு இந்த ஆயுதத்தை டெஸ்ட் பண்ணி இந்த வெப்பனை சவுதி அரேபியாவுக்கு கொடுத்துருக்காங்க. பட் சவுதி அரேபியாவோட சீதோஷண நிலை, சவுதி அரேபியாவில் இருக்கிற பாலைவனம் அண்ட் அது கூடவே வரக்கூடிய பிரச்சனைகள். ஏன்னா பாலைவனம்னா உங்களுக்கு உஷ்ணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்புறம் இந்த சின்ன சின்ன தூசி துகள்கள்லாம் வந்து காற்றுல பறந்து வந்து எக்யூப்மெண்ட்டுக்கு நடுவில் இருக்கிற சின்ன சின்ன கேப்ஸுக்குள்ளெல்லாம் நுழையும். இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைக்கு நடுவில் அந்த சிஸ்டம் வந்து வேலை செய்யுதா இல்லையா அப்படின்றத சீனர்கள் டெஸ்ட் பண்ணலை. ஏன்னா சீனர்கள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ப்ராடக்டே அவங்க முழுசாக முடிக்கல, அதுக்கு முன்னாடி சவுதி அரேபியா கொடுத்துட்டாங்க. இதை நான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஐஃபோன் வந்து கடைசியாக லான்ச் ஆனப்போ உங்களுக்கு தெரியும், சில ஃபீச்சர்ஸை வந்து அவங்க ப்ராமிஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் வருங்காலத்தில் வரும், இப்போ இந்த ப்ராடக்டை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. அதாவது ப்ராடக்டை கொடுத்ததுக்கப்புறமா சேல் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்கிற சில முக்கியமான ஃபீச்சர்ஸை ஆன் the ஏரில் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெஸ்லா காரை கூட எடுத்துக்கோங்க, இந்தியாவில் இருக்கிற டெஸ்லா காரில் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டட் டிரைவர் வெர்ஷன் வரும், அதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு எட்டு லட்ச ரூபா கட்டணும், கட்டுனீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி இல்லாத ஒரு ப்ராடக்டை ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இப்போவே காசை வாங்குறது. அந்த மாதிரியான ஒரு டாக்டிக்ஸ் தான் சீனர்கள் பண்ணுற ஒரு விஷயமும். அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் வந்து ஃப்யூச்சரில் நாங்கள் அப்டேட் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம், இப்போ நீங்கள் இந்த ஆயுதத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் மண்டையை கழுவி எல்லாருக்கும் விற்கிறது. ஏன்னா சீப்பாக உங்களுக்கு ஆயுதம் கிடைக்கிது அப்படின்றப்ப நிறைய நாடுகள் வந்து இதை பெருசாக பொருட்படுத்துறது கிடையாது, இவ்வளோ கம்மியாக கிடைக்கிது அப்படின்னு சொல்லி வாங்கிடுவாங்க. பட் சவுதி அரேபியாவில் என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா, இந்த லேசர் வெப்பன் வேலை செய்யணும் அப்படின்னா அதற்கு இன்டர்னல் கூலிங் சிஸ்டம் அப்படின்ற ஒன்று இருக்குது. அந்த இன்டர்னல் கூலிங் சிஸ்டம் தான் அதுக்குள்ளே இருக்கிற உபகரணங்கள் வந்து அதிக உஷ்ணத்தை ஏற்படுத்தாமல் கண்ட்ரோல் பண்ணி லேசர்லேருந்து அவுட்புட் எடுக்குது. பட் சவுதி அரேபியாவில் வந்து வெளியே இருக்கிற சீதோஷ்ண நிலை வந்து ஹை டெம்பரேச்சரில் இருக்குது, ஐம்பது டிகிரி வரைக்கும் போகும் பாலைவனத்தில் அப்படின்றதுனால அந்த கூலிங் சிஸ்டம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ஓவராக ஒர்க் பண்ணி லேசருக்கு போகிற பவரில் பாதி பவர் அந்த கூலிங் சிஸ்டமுக்கே போய்கிட்டு இருக்கு. ஸோ லேசருக்கு வந்து பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது, அண்டர் பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஒரு லேப்டாப்பை நீங்கள் வெயிலில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கும் ஏசி ரூமில் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அந்த தேர்மல் த்ராட்லிங்கோட வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரியான தேர்மல் த்ராட்லிங் வந்து இங்கே நடந்திருக்கு. இது ஒரு நார்மலான விஷயம்தான். எந்த ஒரு என்ஜினாக இருந்தாலும் எந்த ஒரு எக்யூப்மெண்ட் எலக்ட்ரானிக்ஸாக இருந்தாலும் தேர்மல் த்ராட்லிங் நடக்கிறப்ப அதோட பர்ஃபார்மன்ஸுன்றது குறையும். பட் அது ஒரு அக்செப்டன்ஸ் ரேட்டில் இருக்கணும். ஆனால் அந்த அக்செப்டன்ஸ் ரேட்டை தாண்டி அது கீழே போகுது அப்படின்றது தான் சவுதி அரேபியாவுக்கு இருக்கிற பிரச்சனை. ஸோ சவுதி அரேபியா என்ன சொல்கிறாங்க, இது ஓவர் ஹீட் ஆகிற காரணத்தினால் இந்த லேசரை தொடர்ந்து ஒரு ட்ரோன் மேலே நாங்கள் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் டார்கெட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதாவது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் தொடர்ந்து அந்த ட்ரோன் மேலே நீங்கள் லேசர் அடித்தா மட்டும்தான் அந்த ட்ரோனில் இருக்கிற பாகங்கள் வந்து உருகி அந்த ட்ரோன் வந்து செயலிழந்து போகுது. பட் இது ஆக்சுவலாக சீனாவில் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணப்ப சீதோஷண நிலை சரியாக இருந்தப்ப உங்களுக்கு வெறும் அஞ்சுலேருந்து ஆறு செகண்டில் நடக்க வேண்டிய விஷயம், அஞ்சு டு ஆறு செகண்டு தான். அந்த நேரத்துக்குள்ளே அந்த ட்ரோனில் இருக்கிற பாகங்கள்லாம் உருகி அந்த ட்ரோன் செயலிழந்து போகணும். ஆனால் இங்கே இவங்க பதினஞ்சு நிமிஷம் வந்து அந்த ட்ரோனுக்கு எதிராக இந்த லேசர் பீமை அடிச்சிருக்காங்க. அப்போ தான் அந்த ட்ரோன் உருகிருக்கு. அப்போ எவ்வளோ தூரம் பர்ஃபார்மன்ஸ் வந்து டெம்பரேச்சர் அதிகமாகறதுனால லேக் ஆகுது பாருங்கள். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் சீனர்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கணும். பண்ணி ப்ராடக்ட் வந்து ஃபினிஷ் ஆனதுக்கு அப்புறமா தான் சவுதி அரேபியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடியே சீனர்கள் வந்து அவங்க நாட்டில் அதை இம்போர்ட் பண்ணுறதுமா சவுதி அரேபியா எக்ஸ்போர்ட் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த மாதிரி வேலையில் ஈடுபட்டாங்க. இப்போது இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்கலாம், எப்பா சவுதி அரேபியா வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாடு, ஸோ சீன சீனர்களுக்கு எதிராக வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க அமெரிக்காவுக்கு ஆதரவாக அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வெல் இதே சவுதி அரேபியா சீனாவிலேருந்து வாங்கின ஒரு ட்ரோன் ஜ ஜாமிங் சிஸ்டம், இந்த ஜாமிங் சிஸ்டமுமே சேர்ந்து வரக்கூடிய விஷயம் தான். லேசரும் இருக்கும், அது கூடவே ஜாமிங் பார்ட்ஸும் இன்டெகிரேட்டடாக இருக்கும். ஸோ அந்த ட்ரோனை ஜாம் பண்ணக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட் நல்லா வேலை செய்யுது, எங்களுக்கு அந்த எக்யூப்மெண்ட் மூலமாகவே நாங்கள் ட்ரோன்ஸை கவுண்டர் பண்ண முடியுது லேசர் இல்லாமலே அப்படின்னு சொல்லி அந்த எக்யூப்மெண்ட்டுக்கான ஒரு பாராட்டையுமே சவுதி அரேபியா கொடுத்துருக்காங்க. இப்போ சீனர்களை மட்டம் தட்டணும் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக எந்த சிஸ்டமும் வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரே போட போட்டிருக்கலாம். ஆனால் அப்படிலாம் அவங்க எதுவும் பண்ணலை. எங்களுக்கு இந்த ஜாமிங் சிஸ்டம் பக்காவாக வேலை செய்யுது, ஆனால் லேசரில் பிரச்சனை இருக்குது, எங்களோட சீதோஷ நிலைக்கும் எங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த லேசர் சிஸ்டம் வேலை செய்யலை அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்களே தவிர சீன சிஸ்டம்ஸே மட்டமான சிஸ்டம்ஸ் அப்படின்னு அவங்க எந்த இடத்துலையுமே சொல்லலை. ஸோ சவுதி அரேபியாவோட இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து நமக்கு தெளிவாக தெரிகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சீனர்களோட இனோவேஷன் அப்படின்றது ஓகே, நல்லா இனோவேட் பண்ணுறாங்க. ஆனால் இனோவேட் பண்ண அந்த ப்ராடக்ட் ஒரு ப்ரோட்டோடைப் வேர்ஷன் ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த ப்ரோட்டோடைப் வேர்ஷன் வந்து நீங்கள் செயல்படுத்த முடியாது, அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த ப்ரோட்டோடைப் வேர்ஷனை கரெக்டாக நீங்கள் ரீஃபைன் பண்ணி அதை ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணினா மட்டும்தான் உங்களோட ஆர்மியில் அதை இன்டெக்ட் பண்ண முடியும். அப்போது இத்தனை லேசர் வெப்பனை இவங்க உருவாக்கி முடிச்சிட்டாங்க. இதில் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து வேலை செய்யலை. இதை வந்து அதிக டெம்பரேச்சர் இருக்கிற அதிக மாசு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இதால் வேலை செய்ய முடியலை அப்படின்னா அப்போது இதை வந்து எப்படி நீங்கள் இராணுவத்துக்கு பயன்படுத்துவீங்க? இராணுவம்லாம் அன்ஃபர் ஃபர்கிவிங்கான ஒரு இடங்க சண்டைன்றது. சண்டையில் வந்துட்டு நீங்கள் லைட்டாக ஏதாவது ஒரு பிரச்சனை என்ஜினில் அப்படின்னாலுமே முடிஞ்சுச்சு உங்கள் கதை. அந்த அளவுக்கு வந்து எல்லா சிஸ்டம்ஸும் எல்லா என்ஜின்ஸும் வந்து அதோட மேக்ஸிமம் லிமிட்டில் இருக்கும். மேக்ஸிமம் லிமிட்டில் வேலை செய்ய வேண்டிய இடத்துல இவனுங்க மினிமம் ஒரு த்ரெஷ்ஹோல்டே அது மீட் பண்ணலன்ற அந்த சூழ்நிலையில் டிசைன் பண்ணி வச்சுட்டு சண்டைக்கு வரான் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? இதுதான் சீனர்களோட நிலைமை. அண்ட் அந்த மிலிட்டரி பரேடில் நீங்கள் பார்த்த ட்ரோன்ஸு, நம்ம பார்த்த மிசைல்ஸு, இது எல்லாத்தோட சுச்சுவேஷனுமே இதுதான். ஆக்சுவலாக சைனீஸ் மிலிட்டரியில் இருக்கிற பெரிய பிரச்சனை இதுதான். நம்ம வந்து சைனீஸ் மிலிட்டரியை வந்து அவங்களோட ஆயுதங்களோட இன்டெகிரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, மாடர்னைசேஷன் பிளானு. அந்த மாடர்னைசேஷன் பிளான்லாம் பக்காவாக பண்ணாங்க. Transport aircraft, AWACS, missiles, hypersonic missiles, submarines சொல்லி பக்காவாக பண்ணாங்க. ஆனால் அவங்களோட அப்ரோச் அப்படின்றது மிக மிக தவறான அப்ரோச். அந்த அப்ரோச் இந்த இடத்துல தெளிவாக தெரிஞ்சிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.